ஒரு Velpaari எபிசோடு 24க்கு அப்புறம் ஒரு 2 நாள் தொடர்ச்சியாக பேச முடியாமல் போயிடுச்சு. இப்போ 25வது எபிசோடு. ஏற்கனவே Velpaari யை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்னது என்னன்னா, கதையை கொஞ்சம் நம்ம சொல்லும் போது கொஞ்சம் கற்பனை பண்ணிங்க. இந்த வாட்டி வந்து கதைக்குள்ளே போகிறதுக்கு இல்லாட்டியும் கூடுதலான சில பல தகவல்களும் வரும். அந்த கதையெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கதைக்குள்ளே போகிறப்ப இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். 24 எதோல முடிச்சிருந்தோம் அப்படின்னா, கூத்து பார்க்க ஒற்றர்கள் நிறைய பேர் வருவாங்க பாணர்கள் வேஷத்துல. வரும்போது அதை கபிலர் பார்த்து கண்டுபிடிச்சி சொல்லுவார் பாரிட்ட. பட் வந்துட்டு போகிறது, அதனால என்ன தப்பு? ஏன்னா நான் வந்து இந்த பரம்பு நாட்டுக்குள்ளே வரணும்னா இந்த கூத்து கலைஞர்கள் கூட பாணர்கள் கூட வேஷம் போட்டு வந்தாதான் உண்டு, ஒற்றர்கள் தனியாக வர முடியாது, வந்துட்டு போறாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க அப்படின்னா நாட்டுக்கு ஆபத்து இல்லையான்னு கபிலர் கேட்கும்போது, அதனால ஒன்றும் ஆபத்து இல்லை, ஏன்னா நான் முத முதல்ல போர் கண்டதே இது மாதிரி ஒரு கூத்துல நடந்த ஒற்றன் வந்தனால சம்பவத்தினாலதான். அதனாலதான் அந்த சேர பேரரசன் இருக்காருல்ல, இப்ப இருக்க அந்த உதயஞ்சேரலோட அப்பா செம்மாஞ்சேரலோட தலையவே வெட்டி கொன்னேன் அப்படின்னு பாரி சொல்லும் போது, செம்மாஞ்சேரல் தலையை பாரி வெட்டி கொன்னது கபிலருக்கும் தெரியும். ஆனா அது நடந்த சம்பவம் கூத்துல நிகழ்ந்த ஒரு சம்பவத்தால நடந்தது அப்படின்னு கபிலருக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. அது இப்பதான் தெரிய வரும். அது என்ன நிகழ்வுன்னு பாரி சொல்ல ஆரம்பிக்கிறது தான் இந்த Velpaari பாகம் 25. அதுக்குள்ள போவோம், கதை கொஞ்சம் விரிவா போகும். கதை பாரி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆனா இந்த முறையும் கதையை முருகன்ட்ட இருந்து ஆரம்பிப்பார். கபிலருக்கு ஆச்சரியமும் அது அயற்சியும் ஆயிரும். எப்படிடா இது திரும்ப திரும்ப முருகனா அப்படின்னு கேட்பாரு. இல்ல இல்ல இதுக்கு காரணம் இருக்கு, ஸோ கதையை சொல்றேன் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கதையில உங்களுக்கு என்னென்ன ஞாபகம் இருக்கு இது வரைக்கும் சொன்னதுன்னு கேட்பாரு. என்னப்பா திரும்ப திரும்ப கேட்கறேன், சரி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வள்ளியை கூட்டிட்டு முருகன் ஓடி போகும்போது தான் கையில இருந்து ஒரு பூண்டை ஒன்று எடுத்து எவ்வி கையில கொடுத்துட்டு போனாரு. அந்த பூண்டை குடிச்ச உடனே அந்த பூண்டை ஒரு தண்ணியில போய் போட்டாங்க. அப்போ தண்ணியில போட்ட உடனே அந்த குடம் பூரா பழச்சாறு மாதிரி மாறிடுச்சு. அதை மாதிரி பொங்கி வந்துச்சு. எல்லாரும் குடிச்சாங்க. குடிச்ச உடனே ருசியில மயங்கிட்டாங்க. அந்த மயக்கம் தெளியறதுக்கு மாச கணக்கில் ஆச்சு. அதை கீழே சிந்தின துளிலாம் இருக்குல்ல, துளிக்கு பாம்புகள் வந்துச்சு. அந்த பாம்புகள் வந்து அது புல்லை திங்க போய் அந்த புல்லை வந்து நாக்கரத்தை அறுத்து அதனால நாக்கரத்தான் புல்லுன்னு பேர் வந்துச்சுன்னு சொன்னா அப்படி நீல. அதுக்கப்புறம் நீ வேற ஏதாவது கதை சொன்ன, கார்த்திகை நட்சத்திரம்லாம் பார்த்து கார்த்திகேயன் எப்படி பேர் வந்துச்சு அப்படிலாம் சொன்னேன் அப்படின்னு சொல்லுவார் கபிலர். சரி, அந்த பூண்டு போட்டாங்கல்ல, அந்த பூண்டு கதையிலேருந்து திரும்ப வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாரு திரும்ப பாரி. அதாவது அந்த பூண்டை போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த பூண்டு போட்டது வந்து அந்த பூண்டுலேருந்து அந்த ஜூஸ் வந்து குடிக்கிறதுக்கு அந்த குடிச்சதுக்கப்புறம் மயக்கம் தெளிகிறதுக்கு அங்கே குடித்த மக்களுக்கு வந்து நாள் கணக்காச்சு நம்ம என்ன சொல்லியிருப்போம். அந்த நாள் கணக்கும் மயக்கமும் போதையும் இன்பமும் சுகத்தையும் கொடுத்துச்சு அந்த பானம். அதை குடிக்க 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 திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு குடிச்சாங்க நிறைய பேர். கொஞ்சம் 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 கொஞ்சமாக அதை ஊற்றி ஊற்றி குடிக்கும்போது கிட்டத்தட்ட 3 வாரம் கழிச்சு அந்த பூண்டு முழுசா நீரில் கரைஞ்சே போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பழரசம், அந்த பழச்சாறு, அதாவது அந்த மதுபான போதை, அதை குடிக்கிறதுக்கு எல்லாரும் அல அலன்னு அலைஞ்சாங்க. ஆனா யாராலையும் குடிக்க முடியல. என்னன்னா அந்த பூண்டு எங்க இருக்குன்னே தெரியல. அந்த பூண்டை தேடுறதுக்கு ரொம்ப நாள் தேடி பார்த்தாங்க. அந்த பூண்டை கண்டுபிடிக்கிறதுக்காகவே முருகரை வள்ளியை தேடுவோம்னு சொல்லி ரொம்ப நாள் தேடி அலைஞ்சாங்க. முக்கியமா எவ்வியால அவங்கள கண்டுபிடிக்கவே முடியல. அந்த பூண்டு பானத்தையும் மறக்க முடியல. ஒரு வாழ்க்கையில ஒரு தடவையாச்சும் அதை குடிச்சுண்டா அப்படின்னு ரொம்ப ஏங்குனாங்க. ஊரே, எவ்வி உள்பட ஆண்கள் பெண்கள் இப்படி எல்லாருமே ஏங்குனாங்க. பல வருஷம் கழிச்சு ஒரு நாள் எவ்வி தேடி தேடி இறந்தே போயிட்டான். அதாவது இந்த எவ்வியூருக்கு வந்து எவ்வியூர் தலையினத்தை உருவாக்கி அப்பயும் பூண்டு தேடினா பல காலம் வரைக்கும் இறந்தே போயிட்டான். ஒரு நாள் சோமக்கிழவி அப்படிங்கிற ஒரு பொண்ணு, அதாவது சோமக்கிழவிங்கிறது அது பேரே சோமக்கிழவி தான், கிழவின்னு அர்த்தம் கிடையாது, சோமக்கிழவி தான். இப்போ அது ஒரு காலத்துல வந்து இளமையா இருந்து இப்போ கொஞ்சம் ஒரு நடுத்தர வயது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது பேரே சோமக்கிழவி தான். எல்லாரும் சோமா சோமான்னு அதை கூப்பிடுவாங்க. ஒரு நாள் நடுக்காட்டுக்கு கிழங்கு பறிக்கிறதுக்காக போயிட்டு இருந்தாங்க. ரொம்ப வெயில், கொடூர வெயில். அதனால ரொம்ப அசதியாகி ஒரு மரத்து நிழல்ல உட்காரணும்னு உட்காந்துட்டாங்க. உட்காரும்போது ஒரு பன்னி கூட்டம் வந்து ஏதோ ஒரு பூமியை நோண்டிக்கிட்டே இருக்கும், கிழங்கு திங்கிறதுக்காக நோண்டும். அப்படி நோண்டும் போது அங்கேருந்து ஒரு வாசம் வரும். அடடா, இந்த வாசம் ரொம்ப சூப்பரா இருக்கே, எங்கேயோ இந்த வாசம் நம்ம பார்த்த மாதிரியே ஏதாவது முகர்ந்து பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு நல்லா முகர்ந்து பார்ப்பா. முகர்ந்து பார்க்கும்போது அடடா, இது எவ்வி கொண்டு வந்தான்ல அந்த பூண்டு வாசம் மாதிரியே வருதுல்லே, பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாலும் நமக்கு இன்னும் அந்த பூண்டு வாசம் போகவே இல்லையே அப்படின்னு அந்த வாசனையை பின்தொடர்ந்தே வருவா. அங்கே போனால் பன்னி கூட்டங்கள் அங்கே இருக்காது, தேனீக்களும் வண்டுக்களும் அந்த இடத்துல ரொம்ப நிறைஞ்சிருக்கும். அப்போதான் மண்ணுக்குள்ள ஏதோ கிழங்கு மாதிரி ஒன்று இருக்கும், அதை உத்து பார்த்தா தெரியும், அதே பூண்டு வடிவத்துல அந்த பூண்டு இருக்கும், அதே வடிவத்துல. அடடா, இந்த பூண்டு தானடா எவ்வி முத முதல்ல நம்ம ஊருக்கு கொண்டு வந்தான், எவ்வி ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு குடிக்க முடியாம போயிடுச்சடா அந்த பூண்டு, இது கிடைக்காம எவ்வளவு காலம் அந்த ஊருக்குள்ள புலம்பி இருப்பான் எவ்வி அப்படின்னு அதை எடுத்துட்டு ஊருக்குள்ள கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஊருக்குள்ள இந்த முறை அதை பார்த்தோன்னே எல்லா மக்களும் ரொம்ப சந்தோஷம். எடுத்து தண்ணியில போட்டு திரும்ப குடிக்கலாம்னு சொல்லி குடிப்பாங்க. குடிக்கும் போது அவங்களுக்கு எவ்வி ஞாபகம் வந்துடும். ஏன்னா போன முறை குடிக்கும் போது முருகரை நினைச்சு குடிப்பாங்க. ஏன்னா முருகர் வந்து வள்ளியை கூட்டிட்டு ஓடி போயிட்டாரு, அப்போ முருகரை நினைச்சு குடிப்பாங்க. இந்த முறை எவ்வி செத்து போயிட்டான்ல, அதனால எவ்வியை நினைச்சு குடிப்பாங்க. ஆனா ஒரு சந்தோஷம் மக்களுக்கெல்லாம், ஏன்னா எவ்வியோட காதலி தான் அந்த சோமா கிழவி. ஒருவேளை காதலிகிட்ட சொல்லிட்டு போயிருப்பானோ, செத்து போயிருப்பானோ, இல்ல செத்து போனதுக்கு அப்புறம் காதலி ஏதோ ஒரு மூலத்துல வந்து ஏதோ ஒரு ரூபத்தை சொல்லி கொடுத்துருக்கானோ அப்படின்னு அந்த பூண்டை தண்ணியெல்லாம் குடிச்சிட்டே இருந்தாங்க. இதுவும் ஒரு மாசம் ஆயிடுச்சு கரையை. ஆனா திரும்ப அந்த பூண்டு செடி எங்க இருக்குன்னு தெரியல. ஒரு மாசம் முடிஞ்சு போச்சு. எந்த கொடியில விளையும் தெரியல, ஒருவேளை மண்ணுல கிழங்கு மாதிரி விளையா தெரியல. ஒவ்வொரு முறையும் பன்னி கூட்டம் ஏதாவது கிழங்க தேடி பூமியை நோண்டும் போது அந்த வாசனை வரும். அதுக்கப்புறம் அந்த இடத்துல தேனீக்களும் வண்டுகளும் நிற்கும். அதை பார்த்து மக்கள் கண்டுபிடிச்சி ஏதாவது தேனீக்களும் வண்டுகளும் ஒரு இடத்துல குமிஞ்சு நிற்கிது, பன்னி கூட்டங்களும் அங்கே இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல பூண்டு இருக்குன்னு மக்கள் கண்டுபிடிச்சிடுவாங்க.
இப்படிதான் எடுத்துட்டு வருவாங்க. எடுத்து வந்து திரும்ப ஜாலியாக குடிப்பாங்க. இதுதான் பழக்கமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட காதலோட அடையாள சின்ன மாதிரி இந்த பூண்டு மாறி போச்சு. ஏன்னா ஒரு காலத்துல வள்ளியும் முருகரும் காதலிக்கும் போது அந்த பூண்டு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் எவ்வி அவனோட காதலி சோம கிழவி மூலமா அந்த பூண்டு கிடைச்சிச்சினால இவங்க என்ன பண்ணுவாங்க, காதலியோட அடையாளமாவே இந்த பூண்டை மாறி வச்சிருப்பாங்க. இந்த பூண்டுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சு போகும்போது முருகர் பேர் வைக்கலாமான்னு யோசிப்பாங்க. அது நல்லா இருக்காது. சரி வள்ளி பேர் வைக்கலாமா, சரி வேணாம் அது வேணாம்னு சொல்லிட்டு கடைசியில காதலோட அடையாளமா கிடைச்சனால எவ்வியோட காதலி சோமாவோட பேரை வச்சிருப்பாங்க. சோம பூண்டுன்னு வைப்போம் அப்படின்னு சொல்லி சோம பூண்டுன்னு பேர் வச்சிருப்பாங்க. அதுக்கு சொல்லி முடிக்கும் போது கபிலர் டென்ஷன் ஆயிடுவாரு. யோ இதுக்கும் அதுக்கும் நீ என்னையா சம்பந்தம், நீ கதை சொல்லிட்டு இருக்க, போருக்கு போன கதையை சொல்லி பூண்டு கதையை சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது இங்க வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டு போவாரு. அங்க போனா தேனீக்களும் வண்டுகளும் நிரம்பி ஒரு இடத்துக்கு இருக்கும். மக்கள்லாம் வேடிக்கை பார்த்து சந்தோஷமா இருப்பாங்க. அங்க பக்கத்துல வந்து அதே பூண்டை எடுத்து எவ்வி கையில முருகர் கொடுத்த பூண்டை இப்ப கபிலர் கையில பாரி கொடுப்பாரு. வாசமே கபிலருக்கு அப்படியே ஒரு கிறங்கடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே மீதி கதையும் சொல்லு அப்படி கேட்பாரு. மீதி கதையும் சொல்லுவான் பாரி. எப்படின்னா, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊருக்கு கூத்து போட ஏகப்பட்ட பாணர் கூட்டம் வந்துச்சு. அதுல வந்து ஒரு முக்கியமான கூட்டம் மலவங்குடி கூட்டம்னு ஒரு கூட்டம். அந்த கூட்டம் வந்த சமயத்துல எங்களுக்கு எங்க அந்த பூண்டு கிடைச்சிருந்துச்சு. அதனால நாங்கள் ஊரே ஜூஸை போட்டு குடிச்சிட்டு இருந்தோம். அதாவது பழச்சாறு, ரசம், பழ ரசம், எதா வேணாலும் வச்சுக்கோங்க அதுக்கு பேரு. அதை போட்டு குடிச்சிட்டு இருந்தோம். அவங்க கூத்து பாட வந்தாங்களா, பாட வந்தவங்களும் நாங்கள் பாடுறதுக்கு முன்னாடி ஜூஸை கொடுத்துட்டோம். அவங்களும் குடிச்சாங்க. நல்லா குடிச்சு ஜாலியாக இருந்தாங்க. கூட்டி நாங்கள் வந்தவங்களுக்கு ஊற்றி கொடுத்தோம், நாங்களும் குடித்தோம். ரொம்ப காலம் குடிச்சோம்னா ஒரு வாரத்துக்கு மேலே ஆனதுக்கப்புறமா அவங்க பாட்டு பாடவே இல்லை, கூத்து தொடங்கவே இல்லை. பாரி கேட்பான், ஏங்க கூத்து தொடங்கவே இல்லை, அது கூத்து தொடங்க நமக்கு மதுபானத்தில் அதுவும் நல்லா கூத்து தானே ஜாலியாக இருக்குமேன்னு சொல்லும்போது அவங்க எங்களுக்கு அந்த பழச்சாறு வேணும், அப்போ தான் நாங்கள் கூத்து தொடங்குவோம் அப்படிம்பாரு அந்த பாணர் கூட்டத்தில் உள்ள ஆள். சரி அதனால என்ன, ஆளுக்கு ஒரு பானை எடுத்துகிட்டு போங்க, இப்போ கூத்த தொடங்குங்க அப்படிம்பாங்க. உடனே கூத்த தொட்டி ஒரு கூத்த தொடங்குவாங்க. பழச்சாறுல ஆளுக்கு ஒரு பானை கொடுப்பாங்க. அந்த பானை கொடுக்கும்போது அந்த பானையில என்ன இருக்கும், அந்த பாட்டோட பேர் என்ன, அந்த பூனையோட இந்த பானத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதே ஒரு பாட்டாக இருக்கும். அது ஒரு மிகப்பெரிய பாட்டு. அந்த பாட்டை நமக்கு ஸ்கிப் பண்ணிடுவோம், ஏன்னா வந்து மிகப்பெரிய பாட்டு அது. அந்த பாட்டோட பேர் என்ன, அந்த பழச்சாருக்கு அந்த பழச்சாரோட பேர் என்ன, அந்த பூண்டோட பேர் என்ன, இதெல்லாம் பாட்டா அவர் கேட்குற மாதிரியும் பாரி பதில் சொல்ற மாதிரியும் அந்த பாட்டு இருக்கும். போகும்போது பாரி ஒன்று சொல்லுவார், இது எங்கேயும் போகிற இடத்துல நிப்பாட்டி குடிச்சிடாதீங்க, ஒரு தடவை கொஞ்சம் குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மொத்தத்தையும் காலி பண்ணிடுவீங்க, அப்புறம் ஊருக்கு போகும்போது ஒன்றும் இருக்காது உங்களுக்கு, அதனால் பார்த்து ஊருக்கு எடுத்துகிட்டு போய் குடிக்கணும். ஆளுக்கு ஒரு பானை கொடுத்து அனுப்புவார். வாங்கிட்டு போனவங்களாம் மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷம், இது வரைக்கும் நம்ம பெற்றதுலேயே சிறந்த பரிசுங்கிறது இதாயா, குடிக்காத ஒரு மிகப்பெரிய போதையை கொடுத்துருக்கு, இதை நம்ம பானை பானையாக கொடுத்துருக்கோம், ஊரில் கொண்டு போய் இதை கொண்டு போய் கொடுத்து குடிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த கூட்டத்தில் 3 ஒற்றர்கள் இருந்திருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, சேரர்களோட ஒற்றர்கள் அவங்க அப்படியே மலையை விட்டு கீழே இறங்குனதும் நேராக சேர பேரரசன் செம்மாஞ்சேரல்கிட்ட கூட்டு போயிடுவாங்க. இவங்க ஊருக்கு அனுப்பாம அப்படியே மொத்தத்தையும் கூட்டு போயிடுவாங்க. அவனும் இது வரைக்கும் எத்தனையோ மது வகையை குடிச்சிருக்கான். உலகத்திலே யாரும் பார்க்காத பெரிய மது வகை ஒன்று பரம்பு நாட்டில் இருக்குன்னு சொல்லி இவங்க கொண்டு வந்து அதை கொடுப்பாங்க. ஏண்டா இப்படிதான் சொன்னீங்க, எவன தேரல் ஒன்று, அதாவது நம்ம சொல்லுவோம் ஃபாரின் சரக்குன்னு. அந்த ஃபாரின் சரக்கு நம்ம அவங்க எவன தேரல்னு சொல்லுவாங்க. ஏன்னா எவனம்னா நமக்கு தெரியும் வெளிநாட்டுனது ஃபாரின் சரக்கு. அதை வந்து இது வரைக்கும் எவனுமே குடிச்சது இல்லை, நீங்கள் நான் முத முதல்ல வாங்கி குடிக்கணும்னு சொல்லி மிளகை கொடுத்து அதை வாங்கினேன்.
இப்ப இதையும் குடிச்சு பார்ப்போம், நம்மளா மொத ஆளா குடிச்சு பார்க்கணும்னு சொல்லி அந்த 16 பானையை பார்ப்பான். அப்பா 16 பானையில இருக்கு, என்ன இருக்கு, ஒரே ஒரு கோலை குடிச்சு பார்ப்போம்னு குடிச்சு பார்ப்பான். அப்படியே மயக்கம் வந்துடும் அவனுக்கு. அடடடடடடா இது தாண்டா போத அப்படின்னு சொல்லி அரசவை பெரியவர்கள், வணிகர்கள், கடலோடிகள் அங்கே வந்த எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுப்பான். ஆளுக்கு ஒரு கோலம்னு வச்சுக்கலாம், ஒரு கோலை மட்டும் கொடுப்பான். குடிச்சு பார்த்து என்னன்னு சொல்லுங்கம்மா, யாருக்கு இது என்னன்னு தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் அடுத்த கோலை கேட்பாங்க, தரமாட்டான். ஏன்னா இவன் குடிக்கணும்னு வச்சுப்பான் எல்லாத்தையும். இவன் குடிச்சுக்கிட்டே இருப்பான், ஒவ்வொரு பானையா குடிப்பான். ஆனா அவனுக்கு அந்த பேர் என்னன்னு தெரியாது. என்னடா இது நல்லா இருக்கு, இவ்வளோ இவ்வளோ சுவையா இருக்கு, இவ்வளோ போதையா இருக்கு, இவ்வளோ மயக்கம் தருது, ஆனா என்னன்னு தெரியலையே இது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவான், எல்லாத்தையும் கேட்டு பார்ப்பான். அதோட கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கோலை கொடுத்து கொடுத்து யாருமே பதில் சொல்ல மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவான், இந்த சேரர் தான் ஒரு பழக்கம் இருக்கே, முனிவர்களை கூப்பிட்டு அவங்கள்ட்ட உபதேசம் கேட்கறது. அதனால ஒரு முனிவரை கூப்பிட்டு இதை குடிச்சு பார்த்து என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்கறதுக்காக கூப்பிட்டு வருவான். அவனும் நாங்கள் இது வரைக்கும் குடிக்காதயா நீ கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு வாங்கி ஒரு மடை கொடுப்பாரு. எல்லாரும் பார்ப்பாங்க ஒத்து, அவர் என்ன சொல்ல போறாரு, அவர் என்ன பேரை சொல்ல போறாரு பார்ப்பாரு. ஆனா அவருக்கு போதை எதுவும் ஆகாது, எதுவுமே பண்ண அப்படியே இருப்பாரு. ஒன்றும் தெரியலையே, எப்ப இன்னும் கொஞ்சம் இன்னொரு கோலை கொடுத்து பார்ப்போம், அப்புறம் இன்னொரு கோலை கேட்பாரு. ஊற்றி கொடுக்குறோம், அப்படி அரசரை பார்ப்பான். ஏன்னா இது வரைக்கும் அந்த சேரனை தவிர வேற யாருக்கும் ரெண்டாவது கோலை அந்த ஊர்ல குடிச்சதே கிடையாது. முனிவர் போதையும் ஆகலை. சரி என்ன பண்ற, தெரிஞ்சுக்க தான் கேட்கறாரு போல இருக்கு, பரவாயில்ல பரவாயில்ல ஊற்றி கொடு அப்படிம்பாரு அரசர். ஏன்னா அரசருக்கு ரொம்ப யோசனை, இவனுக்கு கொடுக்கலாமா வேணாமான்னு. பட் என்ன பண்றது, முனிவராட்சியை கேட்கறான்னு சொல்லி கொடுப்பாரு. கொடுத்த உடனே அப்படியே யோசிச்சு வச்சு கொடுப்பாங்களா. அப்பதான் அது பார்ப்பான் அந்த வாங்கினதால மலவன்குடி கூட்டத்தோட தலைவன், ஏன்னா ஒரு கோலை கொடுக்குறது இந்த யோசனை வச்சுக்க, நம்ம பாரு 16 பானையை முழுசா கொடுத்து அனுப்புனாடா பாரி, அவன் தாண்டா வள்ளல் அப்படின்னு மனசுல நினைச்சிருப்பான். இவன் ஊத்தி முடிச்சு அந்த முனிவர் அந்த ரெண்டாவது தடவை குடிப்பாரு. குடிச்சிட்டு அப்படியே ஒரு லைட்டா ஒரு போதை ஆகிற மாதிரி இருப்பான். ஆனால் ஒன்றும் போதை ஆகும் தெளிவா, ஏங்க இன்னொரு கோலை கொடு அப்படிம்பாரு. அரசனுக்கு டென்ஷன் ஆயிரும். என்னடா இவன் உண்மையாலே வேணாமா கொடுக்கலாமா வேணாமா யோசிச்சுட்டு இருக்கும்போது முனிவர் ஃபுல் போதை ஆயிடுவார். அப்படியே அரசரே அவன் கூத்தாரா நிப்பாட்டுறா நிப்பாட்டுறா அப்படிம்பாரு. ஏன் அப்படின்னு முனிவர் கேட்கும்போது, இல்ல இல்ல இந்த பானத்தால நீங்க மயங்கிட்டீங்க, உங்களுக்கு போதை ஆயிடுச்சு, இனிமேல் இது என்னன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது அப்படிம்பா அரசன். உடனே முனிவர், அதெல்லாம் இல்லை, இந்த மதுபானத்தோட பேர் என்ன அப்படிம்பாரு. அது தெரியல தாங்க உங்கள்கிட்ட கேட்டேன் அப்படிம்பாரு அரசர். உடனே அந்த மலவன்குடி பாணன் கால பாணன், அதான் பாட்டு பாடுறான் அந்த கூட்டத்தோட தலைவன், அவன் சொல்லுவான். அவன்கிட்ட அந்த முனிவர் கேட்பாரு, இவன் யார் வேணாந்தா இதுன்னு? நான் தான் வேணாந்தேன்னு அவன். இது எதுலேருந்து தயாரிக்கிறான்னு தெரியுமான்னு கேட்பாரு. இல்லை எனக்கு தெரியல, ஒரு பூண்டு ஒன்று இருந்துச்சு, அந்த பூண்டை வந்து அதுக்குள்ள தண்ணிக்குள்ள போட்டாங்க, அதுல இருந்து இது வந்துச்சு, அந்த பூண்டு பேர் சோம பூண்டுன்னு சொன்னாங்க, நான் பாட்டு பாடல தெரிஞ்சுக்கிட்டேன், சோம பூண்டுன்னு சொன்னாங்க அப்படிம்பாரு. உடனே முனிவர் பயங்கரமா சிரிப்பார். அரசர் கேட்பார், என்ன காரணம்னு கேட்பார். இது சோம பூண்டு இல்லையா, இது பேரு சோமபானம், இதுதான் ஒரிஜினல் சோமபானம் அப்படின்னு சந்தோஷமா சொல்லி துள்ளி குதிப்பாரு. இது வரைக்கும் அது மாதிரி ஒரு பேரு யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. அதனால என்னங்க சோமபானம்னா என்னன்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, தேவர்கள் குடிக்கிறது பேர் தான் ஒரு பானம், அந்த பானத்தோட பேர் தான் சோமபானம். அது சத்தியமா உனக்கு தெரியாது, அந்த சக்தியை பத்தி உனக்கு தெரியாது. ஆண்டாண்டு கணக்கா தேவர்கள் வந்து இதுக்கே காத்திருப்பாங்க, தவம் இருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும். இது மாதிரி கடவுள்களுக்கும் தேவர்களுக்கும் கிடைக்கிறது தான் சோமபானம். அது எங்கேயோ பூண்டு இங்கே கிடைச்சிருக்கு, அந்த பரமநாட்டில் இருந்திருக்கு போல இருக்கு, அதனாலதான் வந்து அவங்களுக்கு இவ்வளவு போதை கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாரு பாரி. சொல்லி அப்படியே நிப்பாட்டிடுவார். அந்த முனிவர் சொன்னதை அப்படியே நிப்பாட்டிடுவார்.
இப்போ கபிலர் ஏன் என்னை பாட்டு கேட்ப வாங்க அப்படின்னு சொல்லி கதையை சொல்லிக்கிட்டே ஊருக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா பூண்டை கையில் எடுத்துட்டு ஊர் வந்துருச்சு வாங்கன்னு சொல்லி இறக்கி விட்டுருவாரு. இப்ப கபிலரை ஊரே தூக்கி வச்சு கொண்டாடும். ஏன்னா கபிலர் கையில தானே பூண்டு இருக்கு. உடனே எல்லாரும் மிகப்பெரிய பானை இருக்கும், ரொம்ப பெரிய பானை, எந்த அளவுக்கு தண்ணி ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு பானை. அதுல ஆளாளுக்கு ஒவ்வொரு குடம் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே கடைசியா பூண்டை போடுங்கம்பாங்க. பூண்டை போட்டுருவாரு. பூண்டை போட்ட உடனே எல்லாரும் ஆளுக்கு ஒரு மடக்கு குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கவுங்களுக்கு வேணும் இவங்கவுங்களுக்கு வேணும் குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கபிலரும் குடிப்பாரு. பாரி அந்த கதையை திரும்ப சொல்ல முழுசா சொல்லேன் பாரு. அவர் என்ன சொல்ல ஆரம்பிப்பாரு, அந்த சோமபானம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி பல முறை தூது அனுப்பினா செம்மாஞ்சேரல். நாங்கள் சொன்னோம், எங்களுக்கே அது தெரியாதியா, அது ஒரு காதல் பரிசு, எங்களுக்கு இயற்கை எங்களுக்கு கொடுக்குற காதல் பரிசு, நாங்கள் அதை கண்டுபிடிக்கிறது இல்லை. பல வருஷங்கள் ஒரு முறை அதுதான் எங்களை கண்டுபிடிக்கும். ஒரு ஏதோ பண்ணி மாதிரி ஒன்று வரும், அது நோண்டும், அதுக்கப்புறம் வண்டுக்கு தேனீக்கள் வரும், அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அனுப்புனேன். ஆனால் அவன் நம்பலை, உடனே போர் தொடுத்து வந்துட்டான் அப்படிம்பாரு. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கபிலர் தூங்கிடுவார். அடுத்த நாள் ஏஞ்சி சாயங்காலம் ஏஞ்சி, எப்பா கதை கேட்டு நான் எங்க இங்கே குடிலுக்கு வந்தேன் அப்படின்னு கேட்பாரு. நீங்க வரலங்க, நாங்க தான் உங்களை தூக்கிட்டு வந்தேன் அப்படிம்பா அந்த உதிரன். அதுக்கப்புறம் அவரு வேகமா திரும்ப பாரிட்ட போறாரு. ஏன்னா அவர் கதை மேல உள்ள ஆர்வம். பாரிக்கிட்ட போய் மீதி கதையை சொல்லு பாரி அப்படிம்பாரு. ஏங்க நான் நேற்று உங்களுக்கு முழுசா சொல்லிட்டேனேங்க அப்படிம்பா பாரி. என்ன சொன்னியா? அப்படியா, தெரியலையே, ஒருவேளை அந்த போதை மது மயக்கத்துல போதை ஆயிட்டம் போல இருக்கு, பரவாயில்லையப்பா இன்னொரு இடம் சொல்லி கொஞ்சம் வெக்கத்தோட திரும்ப இன்னொரு தடவை கேட்பாரு. அந்த கதையை திரும்ப பாரி முழுசா சொல்றதுக்காக தொடருவாரு. அந்த கதை முழுசா என்னங்கிறத நம்ம நாளைக்கு முழு கதையும் பார்ப்போம். இப்போ இதோட நிப்பாட்டிக்குவோம் அந்த கதை என்னாச்சுங்கிறத. இதுதான் Velpaari பாகம் 25. இந்த பாகம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. நாளைக்கு இந்த கதையோட தொடர்ச்சி வரும். இது வரைக்கும் சொன்னது உங்களுக்கு ஒரு கன்வே ஆச்சா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. ஸ்பீக்கரில் தான் கமெண்ட்ல சொல்லுங்க, யூடியூப்ல கேட்கணும் கமெண்ட்ல சொல்லுங்க. மீதி அடுத்த கதையில நாங்கள் முழு கதையும் பார்ப்போம். அந்த செம்மாஞ்சேரல் கதை என்னாச்சுங்கிறத அடுத்த கதையில நாளைக்கு பார்ப்போம்.